Hello viewers, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக வச்சுருக்கக்கூடிய waste water bottle, Comfort bottle இதெல்லாம் எப்படி reuse பண்ணி நமக்கு உபயோகமான பொருளாக மாற்றலான்னு எனக்கு தெரிஞ்ச சில ஐடியாஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஐடியா நம்பர் ஒன், நான் இதுக்காக இது மாதிரி ஒரு வேஸ்ட்டாக வச்சுருக்கக்கூடிய கம்ஃபர்ட் பாட்டில் தாங்க எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அது மேலே இருக்கக்கூடிய கவரை ரிமூவ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், ரிமூவ் பண்ணிவிட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த பாட்டில் கேப்பும் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு நான் காட்டுற அளவுக்கு மார்க் பண்ணி ரவுண்டாக இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் இது போல் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நான் கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு கட் பண்ணேன். நீங்கள் கத்தியில் கட் பண்ணுற மாதிரி இருந்தால் பார்த்து சேஃபாக கட் பண்ணுங்கள். பாருங்கள், இது போல் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது கீழே இருக்கக்கூடிய இந்த பார்ட்டில் நம்ம கிச்சனில் கடுகு, மிளகு, ஜீரகம் இது மாதிரி நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய அந்த திங்ஸ் எல்லாம் இதில் ஸ்டோர் பண்ணி நம்ம அடுப்புக்கு பக்கத்தில் வச்சுக்கலாங்க. பாருங்கள், அடுத்து இதோடைய மேலே பாட்டம் பார்ட்டை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா பின்னாடி திருப்பி அதில் ஒரு ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கிறேன். சிறுக்குனியை வச்சு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இது மாதிரி ஹேங் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ஆணி உள்ளே இன்சர்ட் ஆகிற அளவுக்கு பெரிய ஹோல்ஸாகவே போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கிட்டேன். இது என்ன ஆர்கனைசர் அப்படின்னா, நீங்கள் டைலராக இருந்தால் இந்த ஆர்கனைசர் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கட் பண்ணக்கூடிய அந்த சிசரை இதில் சேஃபாக ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம குழந்தைங்க அடிக்கடி அந்த க சிசரை எடுத்துகிட்டு விளையாடுவாங்க. ஸோ இந்த ஆர்கனைசர் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே சேஃபாக இருக்கும். ஐடியா நம்பர் டூ, அதே ஆர்கனைசரில் இன்னும் ரெண்டு விதமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இப்போ அதே ஆர்கனைசரில் நம்ம வீட்டில் வீடு கூட்டுற விளக்கமாறு எல்லாமே கீழே தான் போட்டு வச்சுருப்போம். நம்ம வீடு கழுவும் பொழுது அதை மறுபடியும் மேலே எங்கேயாவது எடுத்து வச்சுட்டு மாப் பண்ணும் பொழுது மாப் போடும் பொழுதும் அதை மேலே எங்கேயாவது எடுத்து வச்சிட்ருப்போம். ஸோ அதுக்கான ஆர்கனைசர் தான். பாருங்கள், அந்த விளக்கமாறை நம்ம இதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு நம்ம இதில் ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மாப் பண்ணிவிட்டு அந்த மாப்பை காய போடுறதுக்கு எதுலையாவது நம்ம தொங்க விட்டுருப்போம், அதில் டஸ்டெல்லாம் படும். ஸோ நீங்கள் இந்த ஆர்கனைசரில் மாப் பண்ணிவிட்டு அந்த மாப்பை இதில் தொங்க விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த தண்ணியெலாம் கீழே வடிஞ்சு சீக்கிரம் காஞ்சு கஜ கஜன்னு கீழே எதுவுமே இல்லாமல் நீட்டாக இருக்கும்.
ஐடியா நம்பர் த்ரீ, நான் இப்போ வந்து பாத்திரம் விளக்கக்கூடிய அந்த லிக்யூடு பாட்டில் தாங்க எடுத்திருக்கேன். பாருங்கள், இதில் நான் காட்டுற அளவுக்கு கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு வர்றேன். நம்ம சேனலில் தொடர்ந்து இது மாதிரி யூஸ்ஃபுல்லான reuse ஐடியாஸும் kitchen டிப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். உங்கள் ஃப்ரீ டைமில் சேனலை கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு பக்கம் மட்டும் மேலே ஹேங் பண்ணிக்கிற மாதிரி கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுட்டு அதில் ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், மேலே இது போல் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபைனலாக இது போல் கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வச்சு என்னங்க பண்ண போகிறீங்கன்னு கேட்குறீங்களா? பாருங்கள், இதில் சிறுக்குனியை வச்சு அந்த ஹேங் பண்ணிக்கிறதுக்கு ஸ்பேஸ் விட்டுருந்தோம் இல்லையா, அதில் ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கிட்டேன். இது என்ன ஆர்கனைசர் அப்படின்னா kitchen ஆர்கனைசர் தான். நம்ம லைட்டரை கண்ட இடத்துல போட்டுட்டு எங்கே வச்சோன்னு தெரியலாமல் அவசர அவசரமாக சமைக்கும் பொழுது அதை தேடிக்கிட்டே இருப்போம். அந்த லைட்டரை ஹேங் பண்ணி விட்டுக்கிறதுக்கான ஆர்கனைசர் தான் இப்போ மேக் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இந்த ஆர்கனைசர் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். ஐடியா நம்பர் ஃபோர், இதே ஆர்கனைசரை வச்சு இதில் இதே மாதிரி சென்டரில் கொஞ்சமாக இப்படி நெட்டுக்கும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே பாட்டம் வரைக்குமே இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், நான் பாதியிலேயே கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணோம்னா கொஞ்சம் கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு அந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு மறுபடியும் கீழே கட் பண்ணுறேன். பாருங்கள், இது போல் நெட்டுக்க கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது என்ன ஆர்கனைசர் அப்படின்னா நம்ம கிச்சனில் பெட்ரூம்லலாம் நிறையா ஒயர்ஸ் எல்லாம் தொங்க விட்டுட்டே இருப்போம். ஸோ கிச்சன்லலாம் கே கிரைண்டரு ஓடும் பொழுது மிக்சி ஒயரை கழட்டி அப்படியே கீழே தொங்க விட்டுருப்போம். அது மாதிரி தொங்க விடாமல் பக்கத்தில் நம்ம சுவிட்சு போர்டுக்கு பக்கத்தில் இந்த ஆர்கனைசரை ஹேங் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா ஒயர்ஸ் எல்லாம் இது போல் ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். பார்க்கவே ரொம்ப நீட்டாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் ஃபைவ், அதே ஆர்கனைசரை வச்சு இன்னும் ஒரு ஐடியா மேக் பண்ணி காட்டியிருக்கேன். பாருங்கள், இப்போது ரெண்டு வாட்டர் பாட்டில் மூடியை எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு அந்த மூடியை நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் மேலேயும் கீழேயும் சேம் சைஸாக வர்ற மாதிரி வச்சு கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்க மாதிரி இது போல் ரெண்டு பாட்டில்லையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிறோம். உங்கள் டூத் ப்ரஷ்ஷு உள்ளே இன்சர்ட் ஆகிற அளவுக்கு கட் பண்ணால் போதும். ரொம்ப பெருசாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்போ அதில் ஹேங் ஆகாது. ஸோ கொஞ்சம் சின்னதாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போலவே இன்னொரு முடியிலையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இப்போது அந்த ரெண்டு வாட்டர் பாட்டிலோட கேப்பும் இதில் க்ளூ அப்ளை பண்ணி நான் ஒட்டுற மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் ரெண்டு சைடும் ஒட்டி எடுத்துக்கிறேன். நீங்கள் முன்னாடி நான் யூஸ் பண்ண அந்த ஆர்கனைசர் இருக்கு இல்லையா, அது கரெக்டான சேஃபில் ரவுண்டு சேஃபில் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த ப்ரஷ்ஷு வந்து உள்ளே இடிக்க வச்சுக்க முடியும். பாருங்கள், இது போல் ஒட்டி எடுத்துக்கிற ரெண்டு சைடும். பாருங்கள், எவ்வளோ அழகாக வீட்டில் வேஸ்ட்டாக வச்சுருந்த ஒரு பொருளை வச்சு யூஸ்ஃபுல்லாக ஒரு ஆர்கனைசர் மேக் பண்ணியாச்சுங்க. இப்போது இதை ஹேங் பண்ணிவிட்டு அந்த ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, அதில் டூ பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கிறேன். அதை நான் கவுக்கிற மாதிரி கீழே அடிப்பக்கமாக பார்த்து இது மாதிரி உள்ளே இன்சர்ட் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த ரெண்டு வாட்டர் பாட்டில் கேப்லையும் ப்ரஷ்ஷை இது போல் இன்சர்ட் பண்ணி வச்சுக்கலாம். கீழே விழவே விழாது. நீங்கள் கரெக்டான சைஸில் கட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கீழே விழாது. எனக்கு இதில் இன்சர்ட் பண்ணி காட்ட முடியல, ஏன்னா அந்த டப்பாவுடைய சைஸ் வந்து கொஞ்சம் கோணமானலாக இருக்கனால இதில் மேலே வந்து அந்த டூத் ப்ரஷ்ஷோட மேலே அந்த டப்பாவில் இடிக்குது. ஸோ உள்ளே இன்சர்ட் பண்ண முடியல. நீங்கள் ரவுண்டு டப்பாவாக எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த டூத் பேஸ்ட்டை இப்படியே மூடியை கழட்டி விட்டுட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா பேஸ்ட்டை எடுத்துக்கலாம். ப்ரஷ்ஷையும் இதுலேயே ஹேங் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த ஆர்கனைசர் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த ஆர்கனைசர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க மறக்காமல். ஐடியா நம்பர் சிக்ஸ், இது கண்டிப்பாக எல்லா லேடிஸ்க்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆர்கனைசர் தாங்க. வீட்டில் வேஸ்ட்டாக வச்சுருந்த இந்த வாட்டர் பாட்டிலை எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு அது மேலே இருக்கக்கூடிய கவரை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு வர்றேன். நான் கத்தியில் தான் ஹீட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் கத்தியில் கட் பண்ணும் பொழுது பார்த்து சேஃபாக கட் பண்ணுங்கள். பாருங்கள், இது போல் இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது போல் கட் பண்ணிவிட்டு சென்டரில் ஒரு பேங்கிள் உள்ளே இன்சர்ட் ஆகிற அளவுக்கு கேப் இருக்க மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் சென்டரில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், சென்டரில் இந்த அளவுக்கு போர்ஷனை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு சைடு க்ளோஸில் இருக்குது, இன்னொரு சைடு ஓப்பனில் இருக்குது இல்லையா, அதுக்கு நான் ஒரு அட்டையை எடுத்து அந்த அளவுக்கு மார்க் பண்ணி கட் பண்ணிவிட்டு அதை க்ளூ வச்சு ஒட்டி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இதை இப்படியே வச்சா பார்க்க நல்லா இருக்காது இல்லையா, அதனால் நான் இது மேலே ஒரு கலர் பேப்பர் ஒட்டி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இந்த கலர் பேப்பரை ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி இது போல் ஒட்டி எடுத்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அது நம்ம கட் பண்ண அந்த வாட்டர் பாட்டில் மாதிரியே தெரியலை. ஃபைனலாக இதை ஒட்டிட்டு மறுபடியும் ரெண்டு வாட்டர் பாட்டில் கேப்பை எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு இதில் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு கீழே ஆடாமல் இருக்கிறதுக்கு ஸ்டாண்டு மாதிரி இதை ஒட்டி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இது போல் ரெண்டு சைடும் இந்த வாட்டர் பாட்டில் கேப்பை க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கிட்டேன்.
பாருங்கள், இது என்ன ஆர்கனைசர் அப்படின்னா நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள் பக்கத்தில் இதை ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம குழந்தைங்களோட பேங்கிள்ஸு, நம்மளோட பேங்கிள்ஸ் எல்லாம் இதில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய ஸ்டெட் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் இதில் போட்டு வச்சுக்கலாம். இதை ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஆர்கனைசராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த ஆர்கனைசர் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க frnds. ஐடியா நம்பர் செவன், இதுக்காக நான் இது மாதிரி வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த சீடியை தாங்க எடுத்திருக்கேன். இதை வச்சு என்னங்க பண்ண போகிறீங்கன்னு கேட்குறீங்களா? வாங்க பார்க்கலாம். இப்போது இந்த சிடி கேஸ்ட்டை வச்சு இதில் இடையில அந்த ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, அதுலேயே நம்ம த்ரெட்டை இல்லை நல்லா டைட்டாக இருக்கக்கூடிய அந்த நரம்பு நூல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதில் கூட நம்ம ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். அந்த ஹோல்ஸில் விட்டு அந்த த்ரெட்டை மாட்டி விட்டுருங்க, முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னா நம்ம வீட்டில் துணி மாட்டுற கிளிப்ஸ் எல்லாம் கண்ட இடத்துல போட்டுட்டு ஒன்று ஒன்றா தொலைச்சிட்ருப்போம். ஸோ இதில் நான் மாட்டுற மாதிரி மாட்டி விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா தொலையாமல் சேஃபாக இருக்கும். பாருங்கள், இது போல் சுற்றி அந்த கிளிப்ஸ் எல்லாம் மாட்டி விட்டுட்டு இதை அந்த ஹோல்ஸில் கயிறை கட்டி விட்டுட்டு ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். கண்டிப்பாக இது எல்லா லேடிஸ்க்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நான் இன்றைக்கி ஷேர் பண்ண எல்லா ஐடியாஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு reuse ஐடியாஸில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.